Welcome back to our channel. இந்த வீடியோல சில இன்ட்ரெஸ்டிங்கான ஜிகே கொஸ்டின்ஸை பார்க்க போறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் கொடுத்துருங்க. முதல் கேள்வி, இந்தியாவின் முதல் செங்குத்து செயற்கை காற்று அமைப்பு அமைந்துள்ள இடம் எது? Option A Jammu Kashmir, option B Jharkhand, option C Punjab, option D Himachal Pradesh. இந்தியாவில் முதல் செங்குத்து செயற்கை காற்று அமைப்பு அமைந்துள்ள இடம் எது? சரியான பதில் ஆப்ஷன் டி இமாச்சல் பிரதேசம். இரண்டாவது கேள்வி, உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியில் ஒரே எடிசனில் அதிக ரன்கள் விளாசிய வீரர் யார்? Option A Virat Kohli, option B Kapil Dev, option C Mahendra Singh Dhoni, option D ராகுல் டிராவிட். உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியில் ஒரே எடிசனில் அதிக ரன்கள் விளாசிய வீரர் யார்? சரியான பதில் விராட் கோலி. அடுத்த கேள்வி, 19 வயதிற்கு உட்பட்ட ஆடவருக்கான உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டி 2024ஆம் ஆண்டு எங்கு நடைபெற உள்ளது? Option A New Zealand, option B Pakistan, option C தென்னாப்பிரிக்கா, ஆப்ஷன் டி இங்கிலாந்து. 19 வயதிற்கு உட்பட்ட ஆடவருக்கான உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டி 2024ஆம் ஆண்டு எங்கு நடைபெற உள்ளது? சரியான பதில் தென்னாப்பிரிக்கா. இன்னைக்கான கடைசி கேள்வி, உச்ச நீதிமன்றத்தின் முதல் பெண் நீதிபதி மற்றும் தமிழ்நாட்டின் முதல் பெண் ஆளுநர் யார்? Option A Meira Kumar, option B Sarojini Naidu, option C Kripalani, option D Fatima Beevi. சரியான பதில் பாத்திமா பீவி.